Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கொஞ்சம் கூட மைதா மாவே யூஸ் பண்ணாமல் சாதத்தை வச்சு எப்படி லேயர் பரோட்டா செய்கிறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இனிமேல் கடையில் மைதா பரோட்டா வாங்கவே மாட்டீங்க, வீட்லேயே ஹெல்த்தியான பரோட்டா செஞ்சுருவீங்க. இந்த டிப்ஸ் கூடவே இன்னும் சில கிச்சன் டிப்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிச்சமான சாப்பாடு என்னன்னு பார்த்தோன்னா அது பரோட்டா தான். பட் பரோட்டா வந்து மெயினாக வந்து மைதாவில் செய்கிறதுனால அது உடம்புக்கு ரொம்பவே அன்ஹெல்த்தி. இப்போ நம்ம சாதத்தை யூஸ் பண்ணி எப்படி ரொம்பவே ஹெல்த்தியான இந்த மாதிரி லேயர் பரோட்டா செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு அந்த ஜாருக்கு உள் சைடு ஃபுல்லாக அந்த எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி அப்ளை பண்ணி விட்டுடலாம். அப்ளை பண்ணினதுக்கப்புறமா இதில் நம்ம வடித்த சாதம் தான் ஆட் பண்ண போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா இந்த அளவு கப்பில் வந்து 3 கப் வடித்த சாதம் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சாதம் ஆட் பண்ணியிருக்க அதே கப்பில் வந்து 4 கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதாவது 3 கப் சாதத்துக்கு 4 கப் கோதுமை மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பெரிய சைஸ் ஜார் எடுத்துருக்கிறதுனால எல்லாத்தையும் ஜாரில் ஒன்றாவே போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் சும்மா ஒரு 2 வாட்டி மட்டும் ஓட விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சாதம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால தண்ணி வந்து அதிக அளவில் தேவைப்படாது. நம்ம லைட்டாக மட்டும் ஊற்றி ஊற்றி ஒரு 2-3 வாட்டி அரைச்சிங்கனாவே போதும். மாவு இந்த மாதிரி பர்ஃபெக்டாக நமக்கு மிக்ஸ் ஆகி வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜார்லேருந்து மாவு எடுத்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம மாவை மிக்சியில் அரைச்சிருக்கிறதுனால ஆல்ரெடி நம்மளோட மாவே நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. ஸோ இந்த மாவை நம்ம கை வலிக்க குத்திலாம் பிசையவே வேண்டாம். சும்மா கை வச்சு லைட்டாக மட்டும் ஒரு வாட்டி பிசைஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாவுக்கு மேலே இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு தட்டு இல்லைன்னா ஈரத்துணி போட்டுட்டு இதை நம்ம 1 hour அப்படியே ஊற விட்டுடலாம். நம்ம மாவை எந்த அளவுக்கு ஊற விடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டான பரோட்டா கிடைக்கும். 1 ஹவருக்கு அப்புறம் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், அந்த எண்ணெய் எல்லாமே மாவில் நல்லாவே அப்சர்வ் ஆயிடுச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட மாவும் நல்லா சாஃப்டாகவே இருக்குது. இப்போ நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டிக்கலாம். இதே மாதிரி நம்ம ஃபுல் மாவையும் வந்து கொஞ்சம் கூட விரிசல் இல்லாத மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ அந்த மாவுக்கு மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இப்போது இந்த ப்ரெஷ்ஷை வச்சு அந்த எண்ணெயை மாவு உருண்டை மேலெல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெஷ் பண்ணினதுக்கப்புறமா ஒரு தட்டு போட்டு இதை 15 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுடலாம். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நம்மளோட மாவில் வந்து அந்த எண்ணெய் நல்லாவே ஊறி இருக்குது. இப்போது இந்த மாதிரி பெரிய சைஸ் தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நம்ம மாவை வச்சு இந்த மாதிரி கை வச்சு தட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை வச்சு எந்த அளவுக்கு மெல்லிசாக உங்களால் மாவை தேய்க்க முடியுதோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டு ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க.
தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு அந்த மாவு ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி கீறல் போட்டு விட்டுக்கோங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த மாதிரி கீறல் வரணும். நம்ம எவ்வளோ கீறல் போடுறோமோ நமக்கு அந்த அளவுக்கு லேயர்ஸ் கிடைக்கும். கீறல் போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கோதுமை மாவை அந்த கீறல் மேலேயே நம்ம தூவி விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம போட்ட லேயர் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போது அந்த மாவை வந்து ரெண்டு சைடும் இந்த மாதிரி சென்டருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுட்டே வந்திங்கன்னா எல்லா மாவும் இந்த மாதிரி சென்டரில் நமக்கு நூடுல்ஸ் மாதிரி கிடச்சிரும். இப்போ அந்த மாவை ரெண்டு சைடும் இந்த மாதிரி கொஞ்சமாக பிடிச்சி இழுத்து விடுங்க. ஸோ மாவு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். அதுக்கப்புறமா அந்த மாவை இந்த மாதிரி ரவுண்டாக சுருட்டிக்கிட்டு வந்துடலாம். மாவோட எண்டை வந்து இந்த மாதிரி அடியில் ப்ரெஸ் பண்ணி அமுத்தி விட்டுடலாம். இப்போது இந்த மாவுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதை நம்ம அந்த மாவு அந்த லேயர் ஃபுல்லாக படுற மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதை நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 10 to 15 minutes ஊற விட்டால் போதும். நம்மளோட மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இதை மூடி வைக்கிறோம். நீங்கள் இல்லைன்னா ஈர துணியை கூட அந்த மாவு மேலே மூடி வச்சிடலாம். 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம ஒவ்வொரு லேயருமே இப்போது நல்லா சாஃப்டாகவே ஊறி இருக்குது. இப்போ ஒரு பெரிய சைஸ் தட்டு எடுத்துக்கலாம். தட்டுக்கு பின்னாடி கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட மாவை இந்த மாதிரி சென்டரில் வச்சுட்டு ஜஸ்ட் விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தாவே போதும். நீங்கள் சப்பாத்தி கட்டையை வச்சு ரோல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ணவே அந்த மாவு வந்து நல்லா விரிஞ்சு கொடுக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட மாவு நல்ல ஒரு பரோட்டா சைஸுக்கு விரிஞ்சு கொடுத்து வந்துருச்சு. இல்லை உங்களுக்கு ஒரு வேளை சப்பாத்தி கட்டை வச்சு தேய்ச்சா தான் கரெக்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு ரோலரை வச்சு இந்த மாதிரி மேல் சைடு மட்டும் ரோல் பண்ணி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப அழுத்திலாம் தேய்க்கக்கூடாது. அதே மாதிரி மாவை வந்து திருப்பி போட்டும் தேய்க்கக்கூடாது. அப்போ தான் நம்ம போட்டிருக்க லேயர் வந்து அதே மாதிரி பரோட்டாவில் வரும். பாருங்கள், நம்மளோட பரோட்டாவில் வந்து அந்த லேயர்ஸ் வந்து அப்படியே இருக்குது. இப்போது இது நம்ம அப்படியே டவாவில் போட்டுடலாம். அந்த மாவோட மேல் சைடு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம பரோட்டாவை இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். பரோட்டாவை திருப்பி போட்டதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெயை அந்த பரோட்டா மேலே இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறமா நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டு அங்கேயும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். 30 செகண்ட்ஸ்க்கு ஒரு வாட்டி பரோட்டாவை இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போடுங்க. நம்மளோட பரோட்டா வந்து ரோஸ்ட் ஆக ரோஸ்ட் ஆக அந்த பரோட்டாவில் இருக்க லேயர்லாம் ஒவ்வொன்றா பிரிய ஆரம்பிக்குது. உங்களுக்கு வீடியோலேயே பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா போதும், நம்ம பரோட்டாவை எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளோட பரோட்டாவில் எந்த அளவுக்கு லேயர் இருக்குன்னு. 3-4 பரோட்டாவை இந்த மாதிரி ஒன்றா அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் கடையில் செய்கிற மாதிரி இந்த மாதிரி ரெண்டு கை வச்சு தட்டி விட்டிங்கன்னா நம்ம பரோட்டா வந்து நல்லாவே க்ரஷ் ஆகி அதில் இருக்க லேயர்லாம் நல்லாவே பிரிஞ்சு வரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் ஒரு பரோட்டாலேயே எத்தனை லேயர்ஸ் இருக்குன்னு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி சாதத்தையும் கோதுமை மாவையும் வச்சு வீட்டில் ரொம்பவே ஹெல்த்தியான பரோட்டா செய்யலாம்.
இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். மிக்சி ஜாரில் மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் நம்மளோட மிக்சி ஜார் வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் ஊற்றிக்கலாம். இது கூடவே வந்து நார்மல் சூட்டில் இருக்கிற மாதிரி வெந்நி ஊற்றிக்கலாம். ரொம்ப கொதிக்க கொதிக்கெல்லாம் ஊற்ற வேண்டாம். அந்த ஜாரோட முக்கால்வாசி அளவு நம்ம வெந்நி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா ஜாரோட மூடியை ப்ரெஸ் பண்ணிலாம் மூட வேணாம். ஜஸ்ட் இந்த மாதிரி லைட்டாக மேலே மட்டும் வச்சு விட்டால் போதும். இப்போ இது நம்ம ஒரு 15 மினிட்ஸ்லேருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே ஊற விட்டுறலாம். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் மூடியை எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், அந்த ஒட்டி இருந்த மாவு எல்லாமே வெது வெதுப்பான தண்ணியில் நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ நம்ம ஜாரை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் வச்சு ஒரு சுற்று மட்டும் ஓட விட்டு எடுத்தால் போதும். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால அந்த டிஷ்வாஷ் லிக்விட் தண்ணியோட மிக்ஸ் ஆகி அந்த ஒட்டி இருக்க மாவு எல்லாத்தையும் ஒரு செகண்ட்லேயே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறமா இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட மாவு எங்கேயுமே ஒட்டி இருக்கவே இல்லை. இப்போ நம்ம இதை எப்பவும் போல் டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணினதுக்கப்புறம் நம்மளோட மிக்சி ஜார் வந்து இந்த மாதிரி தான் நல்லா ஷைனிங்காக இருக்குது. பாருங்கள், அந்த ஸ்க்ரூலெல்லாம் கூட கொஞ்சம் கூட மாவு ஒட்டவே இல்லை. நல்லா சுத்தமாகவே நமக்கு வாஷ் ஆயிடுச்சு. இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
தேங்காவை ஓட்டுலேருந்து எப்படி ரொம்ப ஈஸியாக கீறி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு அகலமான கிண்ணத்தில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டீமர் பிளேட்டை நம்ம அதுக்கு மேலே வச்சிடலாம். நீங்கள் ஸ்டீமர் பிளேட்டுக்கு பதிலாக இட்லி பிளேட்டை கூட வைக்கலாம். இந்த ஸ்டீமர் பிளேட்டுக்கு மேலே நம்மளோட தேங்காய் மூடியை வச்சுட்டு ஒரு மூடி போட்டு கரெக்டாக 5 மினிட்ஸ் மட்டும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டுடலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போது அந்த தேங்காவோட சூடு குறைஞ்சதுக்கு அப்புறமா லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும்போதே நம்ம தேங்காய் மூடியை எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு கரண்டியோட பேக் சைடு வச்சு நீங்கள் ஈஸியாகவே கீரல் போட்டுடலாம். கீரல் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் வந்து ஓட்டுலேருந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நான் கீரல் போட்டதுக்கப்புறமா அந்த ஹேண்டிலை வச்சே எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாகவே நம்மளோட தேங்காய் வந்து அந்த ஓட்டுலேருந்து ரிமூவ் ஆகி வந்துருச்சு. இனிமேல் யாரும் கை வலிக்க கஷ்டப்பட வேண்டாம். ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனை இந்த மாதிரி பேக் டு பேக் நம்ம வச்சுக்கலாம். இது கூடவே நல்லா திக்கான ஒரு ஸ்ட்ராங் ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அந்த ரப்பர் பேண்டை கரெக்டாக இந்த மாதிரி ஸ்பூனோட நெக் போர்ஷனில் நல்லா போட்டு விட்டுருங்க. ரொம்ப டைட்டாக போட்டுறாதீங்க, அப்புறம் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது ரப்பர் பேண்ட் வந்து பிஞ்சிரும். ஸோ நார்மலாக டைட்டாக இருக்கிற மாதிரி மட்டும் போட்டால் போதும். பட் ஆனால் ரப்பர் பேண்ட் வந்து நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்பேச்சுலா தான் ரெடி பண்ணியிருக்கோம். நார்மலாக எல்லார் வீட்லேயுமே ஸ்பேச்சுலா இருக்கும்னு சொல்ல முடியாது. டக்குன்னு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து இட்லி சப்பாத்திலாம் சர்வ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்பேச்சுலா ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை தோசைக்கல்ல மீன்லாம் நம்ம பொரிக்கும் போது இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா ரெடி பண்ணி நம்ம மீனை கரெக்டாக திருப்பி போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இன்ஸ்டண்ட்டாக ஸ்பேச்சுலா வேணும்னா இந்த மாதிரி ஸ்பூனில் ரப்பர் பேண்ட் மட்டும் போட்டு டக்குன்னு ரெடி பண்ணிக்கோங்க.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சஜிஷா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.